මං තප්පරයක ඉවර කරන්නම්. මට ඕන නෑ වෙලාව, ඔයගොල්ලෝගේ වෙලාව අරගෙන මට කතා කරන්න කිසි ඕනම ඕක ඕමනාවක් නෑ. හැබැයි මගේ වෙලාව දෙන්නේ නෑ කියලා UN Human Rights Commission එකේ High Commission එකේ මං කියලා කම්ප්ලේන්ට් කරලා තියෙනවා. ඒක බලාගමු අපේ රට වෙනුවට.
ඔබතුමා මාතෘකාවට අදාළව කතා කරේ නැතුව කාලය ගෙවිලා ගියා නිකමට.
මෙහෙමයි මගේ කතාව දෙන්නේ මට ඕන දේ මගේ ජනතාවට ඕන එකක් කතා කරන්න.
ඒක නිසා කරුණා කරලා තව විනාඩියකින් කතාව අවසන් කරන්න.
ඔය ඔබතුමාට ඩිසයිඩ් කරන්න බෑ මං කතා කරන්නේ මොනවද කියලා. හරිද? ඔය පුටුවකට අපි රෙස්පෙක්ට් එකක් දෙනවා. මගේ වෙලාව නාස්ති කරන්න එපා. මේ මේජර් පබ්ලික් ඉන්වෙස්ට්මන්ට් ප්‍රොජෙක්ට් කියලා පොතක් තියෙනවා. මේ පොත ගැන මම විනාඩියකින් හෙටින් කියලා ඉවර කරන්නම්. මේකෙන් இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜெனரல் எஜுகேஷனுக்காக நீங்க வழங்கி இருக்கிறது 0 வீதம். அதே மாதிரி யூனிவர்சிட்டிக்காக நீங்கள், அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது 0.28 வீதம் வடக்குக்கு, கிழக்குக்கு 0.8 வீதம். அதே மாதிரி இளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது 0. அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கி இருக்கிற 0. பின்னாடி இது என்ன? Religion Cultural and Heritage Ministry 2350 million பாவித்திருக்கிறது. ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு இருக்கிறது 0. அதே நேரம் நொதர்ன் ப்ரோவின்ஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டாக்குக்காக 18 பில்லியனும் 25 பில்லியனும் பாவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது பிந்துவாய் 0. மிச்சதை சொல்லி තප්පරය දෙන්න මං ඉවර කරන්න. ඒ වගේ නොදර්න් ප්‍රොවින්ස් එකේ අපි මුල්ලිවායිකාල් එකේ අපි අර පාලම හදන්න දුන්නා මිලියන් 500ක්. හැබැයි 500 මිලියන් கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 500 மில்லியன் 1.37 வீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய 1 தசம் வீதம் 0 வீதமான இவற்றையெல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய வாக்குகளை நீங்கள் பிச்சையாக கேட்டு என்னுடைய இனத்தை
අවසන් කරන්න.
என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களாக இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு எதிரான ஓட்டல்ல, என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட். ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும். நாங்கள் யார்? நாங்கள் தமிழர். நாங்கள் இன்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன தமிழன் நான். நாங்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யவில்லை, ஒவ்வொரு வீடுகளாக கொண்டே கொலை செய்யவில்லை.
කාලය අවසానයි. කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
ஏனென்றால் நான் தமிழன்டா, யாழ்ப்பாண தமிழ் முடிந்தால் பண்ணிப்பார். Thank you.